அபிராமி அந்தாதி பாடல் முப்பத்தொன்று ஓமையும் ஓமையொரு பாகனும் ஏக ஊருவில் வந்து எங்கு எமையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தார் இனி என்னுக்கு சமயங்களும் இல்லைப்பா ஒரு தாயும் இல்லை அமையும் அமையொரு தோழியர் மேல் வைத்த செய்யுமே உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் வந்து இங்கு எமையும் தம கண்பு செய்ய வைத்தார் இனி என்னுதற்கு சமயங்களும் இல்லை பால் ஒரு இல்லை அமையும் அமையுறு தோழிய மேல் வைத்த வைத்தாசையுமே ஆசை கடலில் அகப்பட்டு அருளற்ற அந்த கண் கை பாசத்தில் அல்லல் பட இருந்தேனே நின் பாதம் நின்னும் வாச கமலம் தலைமேல் வலிய வைத்து ஆண்டு கொண்ட நேசத்தை என் சொல்லுவேன் ஈசர் பாகத்து நீரிழையே ஆசை கடலில் அகப்பட்டு அருளற்ற அந்த பாசத்தில் கை வாசத்தில் படையிருந்தேனேனின் வாச கமலம் மேல் வலிய வைத்து ஆண்டு கொண்ட நேசத்தை என் சொல்லுவேன் ஈசர் பாகத்து நீரிழையே இழைக்கும் வினை அடும் காலன் என்னை நடுங்க அழைக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பா அத்த சித்தம் எல்லாம் குழைக்கும் கலப குவி முல்லையாமலை கோமலமே உழைக்கும் பொழுது உன்னையே அன்னையே என்பன் ஓடி வந்தேன் இழைக்கும் வினை வழியே அடும் காலன் என்னை நடுங்க அழைக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாயத்த சித்தமெல்லாம் குழைக்கும் கலப குவி கோமலமே உழைக்கும் பொழுதுன்னையே அன்னையே என்பன் மோடி வந்தே வந்தே சரணம் போகும் அடியாருக்கு வானுலகம் தந்தே பதிவொடு தான் போயிருக்கும் சதுர்முகமும் பைந்தே நலகள் பருமணி ஆகமும் பாகமும் பொன் செந்தேன் மலரும் அலர் ஞாயிறும் திங்களுமே வந்தே சரணம் போகும் அடியாருக்கு வானுலகம் தந்தே பதிவுடுதான் போயிருக்கும் சதுர்முகமும் பைந்தே நலகள் பருமணி ஆகமும் பாகமும் பொன் சிந்தேன் மலரும் அலர்கதிர் ஞாயிறும் திங்களுமீன் திங்கட்பகவின் மனம் நாரும் சீரடி சின்னிவைக்க எங்கட்கு ஒரு தவம் எய்தீவாயின் நிறந்த விண்ணோர் தங்கட்கும் இந்த தவம் எய்துமோ தரங்க கடலுள் பணியனை மேல் துயில் கூறும் விழு பகவின் மனம் நாரும் சீரடி சென்னி வைக்க எங்கட்கு ஒரு தவம் எய்தியவாயின் நிறந்த விண்ணோர் தங்கட்கும் இந்த தவம் எய்துமோ தரங்க கடலுள் விண்கட்பணியனை மேல் தொழில் கூறும் விழு பொருளே பொருள் மூடிக்கும் போகமே அரும் போகம் செய்யும் மருளே மருளில் வரும் தெருளே என் மனது வஞ்சத்து இருளேதும் இன்றி ஒளி வெளியாகி இருக்கும் ஒன்றன் அருளேது அறிகின்றேன் அம்பு யாதனத்து அம்பிகையே பொருளே பொருள் முடிக்கும் போகமே அரு போகம் செய்யும் மருளே மருளில் என் மனத்து வஞ்சத்து இருளேதும் இன்றி ஒளி வெளியாகி இருக்கும் ஒன்றன் அருளேது அறிகின்றீலின் அம்புயாதனத்து அம்பிகையே தைகே அணிவது கண்ணலும் போவும் கமலமன்ன்கே அணிவது வெண்முத்து மாலை விடரவின் பைகே அணிவது பண்மணி கோவையும் பட்டும் எட்டு திக்கே அணியும் திருவுடையானிடம் சேர்பவளே கைகே அணிவது கண்ணலும் போவும் கமலமன மெய்கே அணிவது வெண்முத்து மாலை விடறவின் பைகே அணிவது பண்மணி கோவையும் பட்டுமேட்டு திக்கே அணியும் திருவுடையானிடம் சேர்பவளே பவள கொடியில் பழுத்த செவ்வாயும் பனிமுறுவள் தவள திருநகையும் துணையாயங்கள் சங்கரனை துவல பொருது துடியடை சாய்க்கும் துணை முளையால் அவளை பனிமின் கண்டி ஆளுகை ஆளுகைக்கே பவள கொடியில் பழுத்த செவ்வாயும் பனிமுறுவல் தவள திருநகையும் துணையாயங்கள் சங்கரனை துவல பொருது துடியடை சாய்கும் துணை முளையால் அவளை பனிமின் கண்டீரமராவதி ஆளுகைக்கு ஆளுகைக்கு ஒன்றன் அடி தாமரைகள் உண்டு அந்த கண்பால் மேலுகைக்கு ஒன்றன் விழியின் கடை உண்டு மேலிவற்றின் மூளுகைக்கெண் குறை நின் குறையே அன்று முப்புறங்கள் மாளுகைக்கு அம்பு தொடுத்த வில்லா பங்கில் வானுதலே ஆளுகை குன்றன் அடித்தாமரைகள் ஒன்று அந்த கண்பால் மேலுகைக்கு ஒன்றன் விழியின் கடை ஒன்று மேலிவற்றின் மூலிகைக்கெண் குறை நின் குறையே அன்று முப்புறங்கள் மாகைக்கு அம்பு வானுதல் கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்து இறைஞ்சி பேனுதற் கிண்ணியையும் பெருமாட்டிய பேதை நெஞ்சில் காணுதற் கண்ணியில் அல்லாத கண்ணியை காணும் அன்பு எண்ணம் எண்ணம்ன்றோ முன்சை புண்ணியமே வானுதல் கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்து இறைஞ்சி பேணுதற்கெண்ணிய எம்பெருமாட்டியை பேதை நெஞ்சில் அல்லாத கண்ணியை காணும் அன்பு போனுத என்னம் மன்றோ முன்சை புண்ணியமே